வீரத்திற்கு விலை போகாத தமிழினம் அசத்தும் பாட்டியின் வியக்க வைக்கும் திறமையை நீங்களே பாருங்க. தமிழர் இனம் யாரிடம் அடிபணிந்து வாழும் இனமல்ல, தலை நிமிர்ந்து தன்மானத்தோடு வாழும் மாபெரும் இனம். தமிழர்களின் வீரத்திற்கும் வீர கலைகளுக்கும் நிகர் எதுவும் இல்லை என்பது மறுக்க முடியாத, மறைக்க முடியாத உண்மை. இதனால்தான் ஆய்வாளர்களும் ஆங்கிலேயர்களும் தமிழரின் பாரம்பரியத்தை கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. இணையத்தில் தினமும் ஒரு வீடியோ வைரலாக அது சாதாரண விஷயம்தான். அப்படி வைரலாக அந்த வீடியோவில் ஏதாவது ஒரு சிறப்பம்சம் இருக்கும். அது அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் பட்சத்தில் அந்த வீடியோ வைரலாகி இணையத்தை ஆக்கிரமிக்கும். அப்படி ஒரு வீடியோ தான் இன்று இணையத்தை ஆக்கிரமித்து வைரலாக பரவி வருகின்றது. இந்த பாட்டியோடைய வீரத்தை நீங்களும் பாருங்க, அசந்து போயிருவீங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.